தர்ப்பணம் பண்ணா பன்மடங்கு பலன்.
ஓ!
பித்ருக்களுக்கு பொதுவா அந்த நைட் டைம் தர்ப்பணம் பண்ண மாட்டோம், அந்த காத்தால தான் பண்ணுவோம்.
ம், ம், ம். ம்.
கிரகண புண்ணிய காலத்துல இப்ப வேணா பண்ணலாம்.
பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி தானங்கள்ங்க, இந்த சமயத்துல பண்ணக்கூடிய தானங்களும் பன்மடங்குங்க.
ம்.
அப்ப நீங்க யாரை போய் தேடி போறதான்னா அந்த நீங்க எடுத்து வச்சுக்கலாம். நீங்க ஆஹ், தானியங்கள் வச்சுக்கலாம், நீங்க தங்கம் வச்சுக்கலாம், பொருளாதாரம் எல்லாம் ஒரு எதுனாலும் சரி, அதை வச்சு ஒரு ஜலத்தை ஊத்தி வெத்தலை பாக்கு வச்சு அதை வச்சு ஜலத்தை ஊத்தி இவாளுக்கு இதம் நம்ம ஆஹ் மனசோத்திஷ்டாய அப்படின்னு சொல்லிட்டு மனசுல நினைச்சுட்டு யாருக்காவதுன்னு எடுத்து வச்சுக்க வேண்டியது.
ம். ம். ம்.
ஏன்னா அந்த சமயத்துல பண்ணணும், அதுக்கப்புறம் பண்றது வேற.
ம். ம், ம்.
அந்த சமயத்துக்கு ஒரு சக்தி, அப்புறம் கொடுத்துக்கலாம், அப்புறம் கொடுத்துக்கலாம், எடுத்து வச்சிடணும், போய் கொடுத்துக்கலாம்.
அப்புறம் கொண்டு போய் குடுத்துக்கலாம். ம். இரவு எடுத்து வச்சுட்டு, காலையில போயிட்டு யாரையாவது பார்த்து குடுத்துக்கலாம். ம், ம், ம்.
ரொம்ப மிகப்பெரிய பலன் தரக்கூடியது.
ம்.
ஆஹ் ஜ- மந்திர சித்தி ஆகக்கூடிய காலம் அது.
ம்.
அதே சமயத்துல தோஷங்கள்னு என்னன்னா அந்த இன்ஃபெக்ஷன் மாதிரி ஆறுதுனால அப்ப நம்ம ஒரு இப்ப நம்ம ராகு கேது கிரஸ்தம், ராகுவுடையது கேத்துடையதுன்னு பொதுவா சொல்ல சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் போது நம்ம சொல்றோம். நீங்க அஹ், இதுபடி சயின்ஸ் படி பார்த்தோமானால் அர்த்து வருது, சந்திரன் சூரியனோட இது மறைக்கிறது அப்படின்றது இது சொல்றா.
ம். ஆமா. அது நிழல் தான். ஆமா. ம்.
நம்ம என்ன சாயா கிரகம்னு, சாயானா ஷேடோ.
ம்.
நம்ம என்ன சொல்றோம், ராகு கேது அவ வந்து இந்த அமிர்தம் இது பொழுது இந்த சூரியன் சந்திரன் மறைக்கிறாருன்னு அது இது நம்ம நம்மளுடைய இது சொல்றோம்.
ம்.
பட் நான் என்ன சொல்லுவேன், இப்ப இப்ப மாடர்னா இருக்கவா கேட்பா, இப்ப நாங்க வந்து டெலிஸ்கோப்ல பாக்குறோம் இதுல பாக்குறோம் அப்படின்லாம் சொல்லுவா. நாங்க அஹ், கிரகண புண்ணிய காலத்துல நாங்க சாப்பிடுறோம் கூட நாஸ்தி காலம் தான் இப்ப பண்றா.
ம்.
நீங்க பண்ணிக்கோங்க. பட் பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி வேதங்கள்ல இதை பத்தி எல்லாம் சொல்லியிருக்காளே. இப்ப இந்த இது கிரகணம் ஒண்ணு இருக்குன்னு இப்ப நீங்க டெலிஸ்கோப் வச்சு பாக்குறீங்க, ஒரு மாடர்ன் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வச்சு பாக்குறீங்க, பஞ்சாங்கத்துல கரெக்டா போட்டிருக்காளே.
ம், ம். ம். ம், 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 ம்.
பஞ்சாங்கத்துல இந்த நேரத்தில் இப்படி நடக்கும் என்று கூறியிருக்கிறார்களே.
ம்.
இந்த விஞ்ஞானம்ன்றதுங்க ஐயா மெஞ்ஞானத்தை தாண்டி விஞ்ஞானம் இல்லைங்க, விஞ்ஞானத்துக்குள்ள விஞ்ஞானம் வந்துடுங்க.
ம். ம்.
விஞ்ஞானத்தை நம்ம ஒத்துக்கிறோங்க.
ம், ம்.
We are not against சயின்ஸுங்க. Science தான் நமக்கு பலம்.
ம். ம், ம்.
சயின்ஸ் நீங்க இருக்க இருக்க நமக்கு நம்முடைய சாஸ்திரம் எவ்வளவு சத்தியமானதுன்னு நமக்கு தெரியும். இப்ப கிரகணம் வருதுன்னு பஞ்சாங்கத்துல இருக்கிறது நாங்க சொல்றோம் சயின்ஸ்ல.
கண்டிப்பா. ஆமா, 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 ஆமா.
அப்ப இந்த கணக்குகள்லாம் நம்ம அஹ், பிருஹத் சம்ஹிதா இது மாதிரி ஜோதிஷம் சம்பந்தமான நிறைய கிரந்தங்கள் இருக்குங்க.
ம். ம். ம்.
அதெல்லாம் கிரகண காலங்களை பத்தி எல்லாம் டீட்டெயில்டா இருக்குங்க.
ஓ! ஓ!
என்ன ஏற்படும், அந்த நாட்டை ஆளக்கூடிய அரசனுக்கு என்ன பாதிப்புகள் வரும்னு இருக்குங்க.